செய்யும் திருமணம் செய்வதற்கு இந்த வாலிபனுக்கு செல்வம் தேவை. இந்த வாலிபனுக்கு என்ன தேவை? செல்வம் தேவை. இரண்டாவது உடல் வலிமை தேவை. இந்த இரண்டும் இருந்து திருமணம் செய்யவில்லை என்றால் அவன் தன் மீதே தனக்கு ஒரு கடமையை அவனை விதித்துக் கொள்கிறான். அல்லாஹ்வுடைய மார்க்கம் அவனுக்கு என்ன அனுமதி கொடுத்திருக்கிறது? அவன் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று. ஆனால் மாலுடைய இந்த மாலை இந்த செல்வத்தை மட்டும் காரணமாக காட்டி ஒருவன் திருமணம் செய்யாமல் இருந்தால் ஒருவன் திருமணம் செய்யாமல் இருந்தால் செல்வத்தை பயந்தால், எப்படி திருமணம் முடிச்சா வாழ்றது, எப்படி திருமணம் முடிச்சா மனைவி வச்சு காப்பாத்துறது நினைச்சா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், நீ உன்னுடைய மர்மஸ்தானத்தை, உன்னுடைய கற்பை, அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட ஹலாலான வாழ்க்கையை தேடிக்கொள்வதற்காக நீ திருமணம் செய்தால், நீ ஏழையாக இருந்தால் அல்லாஹ் உன்னை எதாக ஆக்குவான்? செல்வந்தவனாக ஆக்குவான். இதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு கொடுத்த அறிவுரை. இப்போ திருமணம் செய்வதற்கு